வானத்து நிலவு மறையாததைப் போல் நீயும் என்னை விட்டு மறைய மாட்டாய். உன்னை தேடிக் கொண்டிருக்கிறேன், எனக்குள் ஒளிந்து கொண்டாய். உன் முகம் மின்னும் அழகை பார்த்தால் நட்சத்திரங்கள் கோபப்படும். மீன்கள் எல்லாம் உன் கையில் துள்ளி குதிக்க ஆசைப்படுகிறது. உன்னை நேற்று பார்த்த பார்வை இன்னும் நினைவில் இருக்கு. ரயிலில் உன்னோடு தூர பயணம் செய்ய ஆசை. உன்னோடு உலகை சுற்றி வந்தாலும் கால் வலிக்காது. உன் முகத்தை சலிப்பே இல்லாமல் பார்த்து கொண்டிருக்கலாம். பனித்துளிகள் கூட உன்னோடு ஒட்டிக்கொள்கிறது. பூமியும் உன்னை சுற்றி சுற்றி வருகிறது. யார் இந்த அதிசய பெண் என்று பார்க்க. நாட்கள் நகராமல் உன்னை பார்த்து கொண்டே இருக்கிறது. உன்னை ரசிக்க இயற்கையெல்லாம் ஓடி வருகிறது. மற்றவையெல்லாம் உன்னை ரசித்தாலும் நான் உன்னோடு வாழ்ந்து கொண்டே ரசிப்பேன். எனக்கு மட்டும் உன் அருகில் இருந்து வாழக்கூடிய வாய்ப்பு கிடைத்திருக்கு. அந்த வாய்ப்பை நான் தவற விடுவேனா? உன்னை உயிராய் உணர்வாய் காதல் செய்யும் காதல் நான். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க.